அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சத்து மாவு சுத்தமாக வீட்லேயே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இது நம்ம சேனலோட இரநூத்தி ஐம்பதாவது வீடியோங்க. ரொம்ப சந்தோஷமாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கலா கைப்பக்குவம் சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சத்து மாவு செய்யறதுக்கு கருப்பு கவுனி அரிசி, வரகு, சாமை, தினை, குதிரைவாலி, கம்பு, வெள்ளைச்சோளம், கேழ்வரகு, பச்சைப்பயிறு, சுக்கு, ஏலக்காய் இவ்வளவும் எடுத்துகிட்ருக்கேன். இதில் சுக்கு, ஏலக்காய், பச்சைப்பயிறு தவிர மீதி எல்லாமே ஒரு ஒரு மணி நேரம் தனித்தனியாக ஊற வைக்கணுங்க. ஒரு மணி நேரம் கம்பல்சரி ஊற வைக்கணும். நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் வெயிலில் உலர்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை தனித்தனியாக வறுத்துக்கலாங்க. இந்த சத்து மாவுக்கு அளவுன்னு பார்க்கும்போது நான் ரெண்டு மடங்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துகிட்ருக்கேன். மீதி எல்லாமே ஒரு மடங்கு எடுத்துகிட்ருக்கேன். இது போல் ரேஷியோவில் செய்யும்போது கருப்பு கவுனி அரிசி வாசனையோட குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் நான் இந்த ரேஷியோவே ஃபாலோ பண்ணுறேன். ரெண்டு மடங்கு கருப்பு கவுனி அரிசி, மீதி அரிசியெல்லாம் ஒரு ஒரு மடங்கு எடுத்துக்கோங்க. முதல்ல கருப்பு கவுனி வறுத்துக்கலாங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கணும். நல்லா இது பொரியிற அளவுக்கு வறுக்கணுங்க. அடுத்து சாம அரிசி வறுத்துக்கலாம். நம்ம மில்லட்ஸ் நாலும் ஒரு ஒரு கப் எடுத்திருக்கோம். நாளையும் இதே போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. கருப்பு கவுனி வறுத்தாச்சுங்க. இது போல் பொரியிற அளவுக்கு வறுக்கணுங்க. பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சு இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு கேஸை மீடியம் சிம் அப்படின்னு மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு வறுக்கணுங்க. எல்லா தானியங்களையும் வறுத்தாச்சுங்க. மிதமான தணலில் வச்சு கருக விடாமல் எல்லா தானியங்களையும் வறுத்தாச்சு. சுக்கு ஏலக்காவும் இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
And her gold is not in her. She's a